உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலியில இன்றைக்கு நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாகத்தான் கதைக்க போகின்றோம். ஏனென்றால் இந்த தேர்தலை விட இந்த தேர்தல் செய்தியை தவிர்த்து மிக முக்கியமான செய்தியாக அவர் இருந்திருக்கான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆக இந்த தேர்தல் தொடர்பாக தான் இன்றைக்கு கதைக்க போகின்றோம். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து ஒரு பெரிய போட்டியே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது என்பிபியினருக்கும் தமிழ் கட்சிகளுக்கும் இடையில ஒரு பெரிய போட்டி இருக்கு. அதாவது இந்த உள்ளூராட்சி மன்றங்களை, இந்த சபைகளை வந்து யார் கைப்பற்றுவார் என்ற ஒரு கேள்வி, ஒரு போட்டி வந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆளும் கட்சியினரே கைப்பற்றி விடுவாரா அல்லது தமிழ் கட்சிகள் கைப்பற்றுவார் என்ற ஒரு போட்டி இருக்கின்றது. இந்த அந்த வகையில பார்த்தோம்னா சில இடங்கள்ல மக்கள் வந்து ஆர்வத்தோடு வாக்களித்திருக்கின்றார்கள், சில இடங்கள்ல ஒரு மந்த நிலை காணப்பட்டிருக்கின்றது. அது ஏற்ப நாங்கள் அதனுடைய தரவுகள் பற்றி கதைக்க போவதில்லை. ஆனால் மக்கள் தங்களுடைய உள்ளூர் பிரச்சனைகளை வந்து தீர்த்துக் கொள்வதற்கு ஒரு பொறுப்பான ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுப்பதற்காக ஆர்வத்தோடு வாக்களித்திருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் எல்லோருமே வந்து வாக்களித்திருக்கின்றார்கள். வாக்களித்த பின்னர் சில விடயங்களை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் தொகுத்து தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதை விட தேர்தல் சில முடிவுகளுமே வெளியாகி இருக்கின்றன. அது தொடர்பாக இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்கு போவோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்பதான் என்ன சேனல் வந்து முதல் தடவை பாக்குறீங்கன்றாலோ அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுகின்ற காணொலிகள் எல்லாவற்றையும் உங்களால தொடர்ச்சியாக பார்த்துக் கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அரசியல்வாதிகள் எல்லாருமே, மக்கள் எல்லோருமே வந்து வாக்களிச்சிருக்கின்றார்கள் பெருமளவில் வந்து. இதுல இந்த அரசியல்வாதிகள் வாக்களித்து விட்டு நிறைய விடயங்களை சொல்லுவார்கள். அதுதான் இன்னைக்கு எல்லா எல்லா பெரிய செய்தி ஊடகங்களையும் வந்து ஹெட் நியூஸா இருக்குது. அப்படிதான் நிறைய அரசியல்வாதிகள் சில விடயங்களை குறிப்பிட்டார்கள். நாங்கள் இளங்குமரன்லேருந்து தொடங்குவோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது உளறி இருப்பாரான்னு சொல்லி எல்லோருமே ஆர்வத்தோட எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனா அவர் எதுவுமே உளரவில்லை. அவர் ஓரளவுக்கு முயற்சி செய்து ஓரளவுக்கு உளராமல் கதைத்திருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தாங்கள் இன்னும் பதினேழு சபைகளையுமே கைப்பற்றுவோம் என்று சொல்லி பிடிவாதமா அடம் பிடிச்சு கொண்டுதான் இருக்கிறார். தாங்கள் பதினேழு சபைகளை கைப்பற்றுவோம் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு முறையும் தாங்கள் வெற்றி பெற்றதாகவே உணர்கிறோம் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்கள் இதுவரைக்குமே எந்த ஒரு ஆளுங்கட்சிக்குமே வந்து ஆளுங்கட்சி இந்த அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல ஆளும் கட்சிக்கு வந்து தமிழ் கட்சிகள் வந்து பயந்ததில்லை. ஆனால் இம்முறை வந்து இவர்கள் வந்து இங்கு ஜேவிபி வந்து வெற்றி பெற்று விடுமோ என்ற ஒரு பயத்துல வந்து இருக்கிறார்கள். அந்த பயமே வந்து நாங்கள் வெற்றி பெற்றதாக உணர்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அதாவது ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாணத்துல ஆஹ் அவர் அந்த ஆளும் தரப்பு கட்சிக்கு வந்து நிறைய வாக்குகள் பதிந்தது தானே. ஆக அந்த கட்சியினுடைய அந்த வாக்குகள் வந்து இந்த தேர்தலையுமே பதிவாகி விடுமோன்ற ஒரு அச்சம் வந்து உண்மையிலேயே தமிழ் கட்சிகளுக்கு வந்து நிறையவே இருந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தையே மறைந்து வந்து மக்கள் வந்து மாறாக வாக்களித்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் இருந்தது. ஆக அந்த ஒரு போட்டி நிலை வந்து காணப்பட்டது. அதன் அடிப்படையில் அவர் அப்படி சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மக்கள் வந்து பேர பேரளவான மக்கள் திசை காட்டியோடு ஒன்றாக பயணிப்பதால வந்து இந்த பிழைப்புவாதி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பயம் இருக்குதாம், அந்த பயமே வந்து நாங்கள் வெற்றி பெற்றதாக உணர்கிறோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னா ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் என்று என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் தன்னுடைய முகப்புதல்ல சில பதிவுகளை போட்டிருக்கின்றார். அது என்னன்னு சொன்னா சில சில பேர் வாக்குச்சீட்டுகள்ல ஊசி என்று சொல்லி எழுதி போட்டும் வாரினமாம் என்று சொல்லி அவர் போட்டிருக்கார். காலையில இருந்தே தகவல்கள் வந்து கிடைக்க தொடங்கிட்டுதான் சில பேர் ஊசி என்று சொல்லி வாக்குச்சீட்டுகளையே எழுதி போய் போரினமாம் என்ற மாதிரியும் அவர் போட்டிருக்கின்றார். அதே நேரம் முன்னொரு பதிவு ஒன்றையுமே போட்டிருக்கின்றார். என்னென்றால் சோனமுத்தா போச்சான்னு சொல்லி என்பிபியை குறிப்பிட்டு போட்டிருக்கின்றார். ஆக அதாவது இந்த என்பிபியினருக்கு வாக்களிக்கின்ற வீதம் குறைவாக இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய பதிவுகள் இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக செல்வம் அடைக்கலநாதன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது வடக்கு கிழக்கை வந்து எங்கள் பிரதேசங்களை நாங்களே ஆள்வோம் என்று சொல்லி ஜேவிபியினருக்கு வந்து எங்கள் பிரதேசங்களை ஆள வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக பார்த்தோம்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுமே வந்து வாக்களித்து விட்டு ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக கூறுகின்ற விடயம் தான், தாங்கள் இரண்டாயிரத்தி பத்துல இருந்தே வந்து ஒரு கொள்கையோட பயணிக்கிறோம்னு சொல்லி நாங்கள் நேர்மையாக பயணிக்கிறோம், எங்களுடைய கொள்கைகளோடு இணைந்து வருவர்கள் வருபவர்களை வந்து நாங்கள் ஆதரித்துக் கொண்டு இணைந்து செயற்படுவதற்கு தயார் என்று சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். ஆனால் நாங்கள் கொள்கையில இருந்து வந்து இன்றைக்குமே மாறப் போவதில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரம் புலட்டினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய சித்தாந்தம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தங்களுடைய கட்சி வந்து அதிகம் வாக்கு பெறுவதற்கு அதிகம் சபைகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் தமிழ் கட்சிகள் வந்து சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டிய இந்த சபைகளை அமைக்க வேண்டிய ஒரு தேவையுமே வந்து இருக்கும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மக்கள் வந்து ஆர்வத்தோட வாக்களிக்கிறாங்களாம், தங்களுடைய உள்ளூர் உள் உள்ளூர் பிரச்சனைகளை வந்து தீர்த்துக் கொள்வதற்காக ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்கள் ஆர்வத்தோடு வாக்களிக்கிறார்கள் என்று சொல்லியுமே வந்து சித்தாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இருக்கையில ஒரு வாக்குறுதி ஒன்றை சுகாஸ் கனகரட்னம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். அதாவது இந்த வட்டுக்கோட்டை பகுதியில என்பிபியினர், அதாவது சைக்கிள் கட்சியினை விட ஒரு வாக்கியனும் கூட பெற்றால் தான் இந்த அரசியல் பயணத்தில இருந்து விலகிக் கொள்கிறேன்னு சொல்லி இவர் தேர்தலில் வந்து ஒரு வாக்குறுதி ஒன்றை கொடுத்திருப்பார். அப்ப அது தொடர்பாகவும் இன்றைக்கு ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்கின்றார். அதாவது சுகாஸ் அவர்கள், சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் சொல்லி பார்த்துக்கிட்டா, ஐம்பதாயிரம் மாவீரர்கள் இறந்தது மரணித்தது எமக்காக என்றால் தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களிங்கன்னு சொல்லிட்டு சிங்கள கட்சிகள் NPP அதோட எந்த ஒரு சிங்கள கட்சிகளுக்கும் வாக்களிக்காதீர்கள் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் ஒரு விடயம் ஒன்றையும், அதாவது இந்த அரசியலில் இருந்து விலக போறேன்னு சொல்லி தொடர்பாகவும் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னை வந்து இந்த வள வளர்த்து விட்டது வட்டுக்கோட்டை மண்தான் சொல்லியும் இந்த தமிழ் இனத்தை கருவறுத்த ஜேவிபி இந்த என்பிபியினர் பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வட்டுக்கோட்டையினுடைய வலி மேற்கு பிரதேச சபை பிரதேச சபையை வந்து கைப்பற்றல வந்து அதை தீவிரமாக இருக்கிறார்கள். ஆகவே மக்கள் சைக்கிளுக்கு வந்து வாக்களிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். மொத்தமாக மொத்தமாக இந்த வட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பதினேழு பதினைந்து சபைகளிலுமே வந்து ஒட்டுமொத்த வாக்குகளையுமே வந்து அதாவது சைக்கிள் கட்சியை விட என்பிபியினர் ஒரு வாக்கேனும் அதிகம் பெற்றிருந்தால் தான் அரசியலில் இருந்து விலகிக் கொள்றேன்னு சொல்லியும் அதுல எந்தவித மாற்றமும் இல்லைன்னு சொல்லியுமே வந்து அவர் வந்து தன்னுடைய முகப்புத்தகத்துல பதிவிட்டிருக்கார். ஆனா ஒரு விடயம் ஒன்று, அதாவது அவர் நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் வேட்பாளராக நிற்பதில் இருந்து வந்து விலகிக் கொள்கிறார், அரசியல் அதுகளில் இருந்து விலகிக் கொள்கிறாரே தவிர, ஆனால் இந்த தமிழ் மக்களுக்கான உரிமை போராட்டம் வந்து செல்வ அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட வந்து தான் சேர்ந்து பயணிப்பதாகவே வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆக ஒருவேளை அவருடைய வாக்கு என்பிபியினருக்கு அதிகம் இடம்பெற்ற கூடவா இருக்கும் என்று சொன்னால் சுகாஸ் அவர்கள் வந்து இந்த வேட்பாளராக தேர்தல்கள்ல வந்து இறங்குவதை நிறுத்திக் கொள்வார் சொல்லித்தான் நினைக்கின்றேன். இப்படி இருக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா நெடுந்தீவுல வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை வந்து வாக்குகளை வந்து இப்ப எண்ண ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில நெடுந்தீவுல பாத்தீங்கன்னு சொன்னா தமிழரசு கட்சி வந்து ஆசனங்கள்ல வந்து முதன்மை இடம் வகிக்கிறதாகவும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஏபிடிபிக்கு வந்து இரண்டாம் இடமாகவும் மற்ற மற்றது மூன்றாவதாக தான் என்பிபி நிலைமை வந்து இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஓரளவுக்கு சந்தோஷமான செய்தி. அதாவது தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தோடு தான் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து சிங்கள கட்சிகளுக்கு அல்லது வந்து என்பிபியினருக்கு வாக்களிக்காமல் ஏதோ ஒரு வகையில அது அந்த கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழ் தேசியம் சார்ந்து வாக்களித்திருக்கிறார்கள் சொல்லி பார்க்கல வந்து உண்மையா ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருக்கின்றது. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வாக்குகள் எண்ண ஆரம்பிக்கப்பட்டுள்ளன, யார் ஆட்சியை கை அதாவது யார் இந்த உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்ற போகிறார்கள் என்பதை வந்து நான் நாளைய தினம் உங்களுக்கு எல்லாவற்றையுமே தொகுத்து ஒரு காணொலியில தருகின்றேன். அது வரைக்கும் நான் உங்களிடம் விடைபெற்றுக் கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.